ஸோ MaliVas சேனலுக்கு உங்களை மீண்டும் வருக வருக என வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. பிரபலத்துடன் ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம சந்திக்க போற அந்த பிரபலம் யார்? இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த மோதிர கையால குட்டுப்படம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி the great legend, இயக்குனர் சிகரம் திரு கேவி சார் அவர்கள் மூலியமா குட்டுப்பட்ட ஒரு நடிகர், மிகச்சிறந்த ஒரு நண்பர், பழகுவதற்கு மிக எளிமையானவர். உங்க வீட்டுக்கெல்லாம் டெய்லி வந்திருக்காரு ஆக்சுவலி. ஸோ நான் ஒரு கேரக்டர் பேர் சொல்றேன், ஞாபகம் இருக்கா பாருங்க. ராஜு கேரக்டர் ஆக்சுவலி தெய்வ மகள் அப்படிங்கிற ஒரு சீரியல்ல டெய்லி உங்க வீட்டுக்கு வந்து உங்க எல்லாரையும் மீட் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு ரசிகர் பட்டாளம் நிறைய இருக்குன்னு சொல்லலாம் அவருக்கு. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜோனர்ல அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. ஸோ பழகுவதற்கு மிக எளிமையான ஒரு மனிதர் திரு அரவிந்த் அவர்களை சந்திக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஸோ உங்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஸோ சார் இப்போ அரவிந்த் திரைத்துறைக்கு அவர் எப்போ வந்தார்?
கரெக்ட்.
எந்த வருஷம் வந்து அவர் திரைத்துறைக்கு வந்தார் சார்?
அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 23 வருஷங்களுக்கு முன்னாடி, that is 97ல I got into modelling. எனக்கு மாடலிங்ல தான் எனக்கு ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கிடைச்சது.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம தலைவர் கே பாலச்சந்தர் அவர்களோட தொடரில் வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அண்ட் அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட முதல் படம் that is காதலர் தினம், எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் கதிர் சாருக்கு நான் உண்மையிலே நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் வந்து ஒரு பேசக்கூடிய ஒரு படம். அந்த ஒரு சாங் இருக்கு, மரியா ஓ மரியா ஓ மரியா, அந்த சாங்ல வந்து நான் வந்து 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 போயிட்டு இருப்பேன். ஸோ அந்த ஒரு இதுக்காக என்னோட ரெண்டு gurus, that is first is KB sir, second of course my director Kathir sir. And அதுக்கப்புறம் நிறைய குருஸ் வந்திருக்காங்க. பட் இயக்குனர் சிகுணன், நம்ம தலைவர் கே ஒய் சாரோட ஆசீர்வாதம் இன்னைக்கும் இருக்கு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி என்னோட பேர் வந்து வெறும் அரவிந்த் கத்தாரி, ஆக்சுவலி ஒரு நார்த் இந்தியன் பேர் தாங்க. பட் எனக்கு வந்து டைரக்டர் ஒரு பேர் வச்சார். அது நான் ஆக்சுவலி நான் தப்பு பண்ணிட்டேன், அதை யூஸ் பண்ணிருக்கணும்.
ஓகே.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஃபார்ச்சுனேட்லி என்னன்னு தெரியல, அது நான் அவரோட சீரியஸ்ல எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா என்னோட பேர் வந்து கணேஷ் அரவிந்த் வச்சார் அவரு.
ஓ சூப்பர்.
அது வந்து டைரக்டர் வச்ச எல்லா பேருமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆல் are top artist. So அதே மாதிரி எனக்கு ஒரு பிளெஸிங் வச்சிருக்காரு. இன்னைக்கு இன்னி வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில் நம்ம போயிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம எனக்கு முன்னாடி வந்த பின்னாடி வந்தவங்க எல்லாமே most of them are not there, but we are lucky and blessed by God that நாங்கள் இன்னும்.
அரவிந்த் அப்படின்ற ஒரு புதுமுகம், 23 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த அரவிந்த் அப்படிங்கிற ஒரு புதுமுகம்.
கரெக்ட். யா,
ஸோ கேமரா முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு, அதுவும் கேபி சார் மூலியமா.
கேபி சார் வந்து நார்மலா வந்து நிறைய திட்டுவார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நடிக்கலைன்னா ஒழுங்கா திட்டுவார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, கேபி சார்ட்ட நீங்க ஆக்ட் பண்ணும்போது மறக்க முடியாத இன்சிடென்ட் ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல?
மறக்க முடியாதுங்க. அவரோட நடிக்கிறதே பெரிய விஷயங்க. அதுவே லைஃப்ல மறக்க முடியாத ஒரு விஷயம் தானே.
இல்ல, நான் அப்படி கேட்கல சார். இப்போ வந்து
இல்ல, I know, I got your point. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியும். அவரோட பாத்தீங்கன்னா டைரக்ஷன்ல என்னன்னா, is a perfection to the core. எது பண்ணாலும் வந்து பர்ஃபெக்டா பண்ணணும். ஒரு ஷாட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாருன்னா, ரிஹர்சல் நாங்க பண்ணுவோம். அந்த ரிஹர்சல் பண்ணும்போது இப்படி வா அப்படி வான்னு சொல்லி இதை கரெக்டா சொல்லி சொல்லி கொடுத்துருவாரு. என்னன்னா அந்த மூமெண்ட் வந்து நம்ம அந்த எப்படி வரணும், என்ட்ரி, லெஃப்ட், எக்ஸிட் அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டா மைண்ட்ல வச்சுக்கணும். அது நம்ம பண்ணலன்னா அது ஆக்சுவலி கோவப்படல. அஃப்கோர்ஸ் கோவம் எனக்கு maybe I think I was blessed, எனக்கு அவ்வளோ கோவப்படல. பட் என் கூட நடிச்ச கோ ஆர்டிஸ்ட்லாம் செம்மையா இருந்தது. ஏடோ ஏடோ என்ன ஏடோ நீங்க நடிக்கிறீங்க, கம்முனட்டு கம்முனட்டு வந்துட்டா உன்னெல்லாம் யார் நடிக்க கூப்பிட்டது, இந்த மாதிரிலாம் பார்த்தா அவ்வளோ அது கட்டினாலே கை காலெல்லாம் ஷிவர் ஆயிடும். அந்த மாதிரி ஒரு இது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நான் கேபி சாரோட நடிக்கும்போது மறக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் சீன் அது வந்து எனக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ண மேக்ஸிமம் வரல. அவர் என்ன சொன்னாங்க, வெரி ஸ்வீட் சார். சார் அவரோட ஏஜ் அவரோட 77 78 மேபி. நான் இது பண்ணும்போது what a young man, full of energy sir. அவர் வந்து நீ உக்கார்ற, நான் எப்படி நடிக்கிறேன் மட்டும் பாரு. சரி சார். எவ்வளோ வாட்டி அவனுக்கு கற்றுக் கொடுக்குறது? அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாரு. But of course is very sweet person. இதுக்கப்புறம் நான் என்ன நடக்குன்னு சொன்னேன். அப்புறம் அந்த மாதிரி இப்படி வரணும், இப்படி பேசணும், பாரு இது இது மட்டும் தான் பண்ணேன், இப்படி இப்படி பேசணும். அப்புறம் அம்மா என்னம்மா நீ இப்படி, ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சொல்லி கொடுத்தானே, பண்றியா? அப்புறம் சார் பண்றியா? பண்றேன் சார். பண்றியாடா? ஐயோ இப்போ எனக்கு பயம் வந்துச்சே சார். பண்றேன் சார். ஒழுங்கா பண்ணோம். எவ்வளவு நேரம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், you don't know the time. அவர் உடனே இங்கிலீஷ்ல தான் பேசுறாரு சார். அந்த 3 வாட்டி பண்ணுவியா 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 கேட்டேன். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா பிபி ஏறி எகிரி ஏறி எகிரி டப்பா டிப்பின் விட்டு கொஞ்சம் தெர்மாமீட்டர் வச்சிருந்தா வெடிச்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஏய் நல்லா பண்ணடா சொல்லி கையெல்லாம் கொடுத்து, கோச்சிக்காத, நான் ஜஸ்ட் ஜோக்கிங்காக தான் பண்ணேன். ஐயோ சார் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை sir. He's a guy, a person, I think an encyclopedia of cinema. All blessed to have worked with KV sir. <laughs>
Sir இப்போ இந்த மாதிரி ஆக்ட் பண்ணும்போது, ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சு இந்த 23 வருஷத்துல உங்களுக்கு வந்த முதல் பாராட்டு யார்கிட்ட இருந்தது?
Yeah.
முதல் பாராட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த டெலிஃபிலிம் நாங்கள் பண்ணோம், டேரக்டரோட பண்ணும்போது கேவி சாரே ஃபோன் பண்ணி, டேய் நான் பாலச்சந்தர், கே பாலச்சந்தர் பேசுறேன் சார், என் நம்பர் தெரியாது யாருன்னு சொல்லி, சார் சொல்லுங்க. அப்போதான் மொபைல்லாம் புதுசாக வந்தது. அப்போ நேரத்தில் அவரோட நம்பர்லேருந்து வந்து எனக்கு தெரியல, I don't not know sir, சொல்லுங்க சார். அந்த இது பார்த்தேன்டா சீனு ரொம்ப பிரமாதமாக பண்ணிருக்கேன் நீ, best, very good, very good, keep up sir. நிஜமா சொல்றீங்க? ஆமா, நல்லா பண்ற, சரி இதுன்னு ஒன்று அடுத்தது நான் ஆரம்பிக்கிறேன், அதில் நான் சொல்லியிருக்கேன், உனக்கு ஃபோன் வரும்டா. ஓகே சார். எனக்கு பார்த்தீங்கன்னா கையோட காலோட ஐயோ சாரே வந்து ஃபோன் பண்ணது. So that was the biggest compliment in my life.
Sir, இப்போ நீங்கள் இந்த சின்ன திரை பெரிய திரை, ஸோ இந்த ரெண்டுத்துலேயுமே வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் கேரக்டர்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
Yes,
comedy ஜோனராக இருக்கட்டும், சீரியஸ் ரோலாக இருக்கட்டும், what ever it is, அந்த ரெண்டையுமே பண்ணும்போது நீங்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணினேன் அப்படின்னா நீங்கள் எந்த ரோல் சொல்வீங்க சார்?
exactly. அது சொல்லவே வேணாம், it's but obvious. தெய்வ மகள்ல ராஜு கேரக்டர் மறக்க முடியாத ஒரு கேரக்டர். 5 வருஷம் இந்த கேரக்டர் நான் வாழ்ந்துட்டேன். இன்னைக்கு வந்து தெய்வ மகள் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் ஆக போகுது. பட் இன்னமும் பார்த்தீங்கன்னா என்னை வந்து ராஜுன்னு தான் கூப்பிட்றாங்க ஜனங்க. அண்ட் அந்த ஒரு ராஜுங்கிற ஒரு ராஜு பாய்ங்கிற ஒரு பட்டம் ரொம்பவே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் யாரை பார்த்தாலும் எங்க மீட் பண்ணாலும் எங்க போனாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சார் நீங்க தெய்வ மகள்ல நடிச்சீங்க, ராஜு சார் தானே சார், ராஜு பாய் தானே, அந்த ஒரு கேரக்டர் தான் definitely my most enjoyed and loved character. நிறைய ரோல் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து சீரியஸ் ரோல்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் அது சீரியஸ்லேருந்து அது அப்படியே காமெடிக்கு வந்து Deiva Magal gave me total different look சொல்லுவாங்க. அதுல வந்து எல்லாம் கலந்து இருந்தது, காமெடி, சென்டிமெண்ட், இது எல்லாமே இருந்தது. So I think I enjoy the best character.
So இப்போ ஒரு ரோல் ஒரு கேரக்டர் பண்ணும்போது ஒரு அந்த அந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் சார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த கேரக்டர் சொல்வீங்க?
எனக்கு கஷ்டமான அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு கிடைக்கவே இல்லை. என்னன்னா அது இன்வால்வ் ஆகிட்டு நாங்கள் பண்ணிடுறோம். சீரியஸான ரோல்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கொஞ்சம் இமோஷனல் சீன்ஸ் தான் கொஞ்சம் கஷ்டம். அது வந்து லக்ஷ்மி ஸ்டோர்ஸ்னு சன் டிவியில் பண்ணேன், குஷ்பு மேமோட நான் பண்ணேன்.
ஆமாம், குஷ்பு மேடம். ஓகே.
அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு character, very sentimental character, very emotional character, very powerful character. எல்லாரும் வந்து almost I think I was included in the brother, best brother character அதில் அந்த இதில் காமிச்சாங்க எனக்கு. And I should thank Khushbu ma'am, ஏன்னா நான் அது பண்ண ஒரு பியூட்டிஃபுல்லான கேரக்டர் லேட்டஸ்ட்டாக வந்தது.
சின்ன திரை பெரிய திரை, ஸோ நீங்கள் என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க சார் சின்ன திரைக்கும் பெரிய திரைக்கும் அப்படின்னா?
எஸ், ஆமாம் சார். மேஜர் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அஃப்கோர்ஸ் முன்னாடி வந்து இந்த சின்ன திரை பெரிய திரை வந்து அது பேசியிருந்தாங்க. இப்போ it's like இன்னும் ஆல்மோஸ்ட் டிஜிட்டலைஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாமே ஒன்றா தான் இருக்கு. முன்னாடி ரீல் சுத்தம், இப்போ வந்து நார்மல் நம்ம ஜிபி எம்பி அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். ஸோ எல்லாமே டிஜிட்டல் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமாக்கும் டெலிவிஷனுக்கும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. என்ன, you will be coming 70 mm screen, இது வந்து ஒரு 40 இன்ச் ஸ்க்ரீன்ல நீங்க இருப்பீங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
That's the difference between it. And acting wise பார்த்தீங்கன்னா சேம் தான். என்ன கேரக்டர் நீங்க பண்ண போறீங்களோ அதுதான் நீங்க எங்கேயும் நடிக்க போறீங்க, அதுலயும் நீங்க நடிக்க போறீங்க. Yes, there will be a lot of differences. ஃபிலிமோட style வேற மாதிரி இருக்கும். சீரியலுக்கு வந்து ஏன்னா because இது வந்து குட்டி ஸ்க்ரீன்ல வரதுனால அதோட ஸ்டோரி, அந்த ஸ்கிரிப்ட் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் காட்டுவாங்க.
உங்களோட ட்ரீம் கேரக்டர் அப்படின்னா, இந்த கேரக்டர் நான் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னா நீங்க எந்த மாதிரி கேரக்டர் சொல்வீங்க?
எனக்கு வில்லன் பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
வில்லனா?
ஆக்சுவலி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 15 இயர்ஸ் பேக் ராஜ் டிவில மகாநதினு ஒரு சீரியல் சார்.
ஓகே.
அதுல வந்து நான் நெகட்டிவா பண்ணேன். அன்பார்ச்சுனேட்லி அது அவ்வளோவா ஓடல, because some problem with the channel ப்ரொடியூசரோட அந்த ப்ராப்ளம் ஆனதுனால it was dropped out. But அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் நல்ல டோட்டல் சைக்கோ ஒரு ரோல் பண்ணேன், டாக்டர் ரோல் மாதிரி.
ம்.
பட் அது எனக்கு நெகட்டிவ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. பட் நம்ம மூஞ்சியை பார்த்து நெகட்டிவ் கொடுக்க மாட்டாங்க, நம்மள வந்து காமெடி பீஸா ஆயிட்டாங்க. ஸோ அது ஒரு எனக்கு ட்ரீம் இருக்கு. இந்த மாதிரி இப்போ சப்போஸ் லைக் மேபி ஒரு லீடிங் சேனல், மேபி சன் ஒரு விஜய் ஒரு ஜீ தமிழ், அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஒரு கதையில ஒரு வில்லனா நடிக்கணும்னு ஆசை இருக்கு.
இப்ப நீங்க வந்து சின்ன திரையில வந்து உங்களுக்கு ஒரு பிரேக் அப்படின்னா நீங்க வந்து தெய்வமகள் சீரியல் சொல்வீங்க,
Yes, definitely re-entry into Chinnathirai is Deivamagal.
ஓகேவா? எனக்கு அதுல வந்து நீங்க ரெண்டு பேரை பத்தி எனக்கு நீங்க சொல்லணும். ஒண்ணு வந்து உங்க சகல
தலைவர் அவரு.
Murthy sir, that is Ganesh sir பத்தி ஒரு அவரை பத்தி உங்களுடைய கருத்து எண்ணம்.
ஓகே,
ரெண்டாவது the captain of the ship director Kumaran sir.
ஆமா, director Kumaran Sir.
இந்த ரெண்டு பேரை பத்தி சொல்லுங்களேன்.
எனக்கு குமரன் சார் பத்தி எதுவுமே சொல்ல வேணாம். It's all known. One of the, I think one of the, is the best director in Chinnathirai and number one director. அவரோட நாங்கள் ஒர்க் பண்ணதே வந்து it's blessing சொல்ல வேண்டியது. ஏன்னா எப்படி எனக்கு வந்து குமரன் சார் வந்து இது வந்துன்னா, திருமதி செல்வமோட கிளைமேக்ஸ்ல ஒரு சின்ன சின்ன ஒரு கேரக்டர் இருந்தது.
ஆமா, வந்து
அதுக்கு வந்து அதுல சரியாக நான் பண்ணிட்டேன்.
ஆமா.
ஜஸ்ட் மேபி ஒரு ஒன் வீக் தான் வந்திருக்கும் அந்த character, but it's turning point story. அது டைரக்டர் வந்து நான் மீட் பண்ண போனது தெய்வ மகளுக்காக தான் போனேன். பட் நான் வந்து மீட் பண்ணும்போது சார் வந்து ஓகே, he was quite happy. ஏன்னா ஆர்டிஸ்ட்னு தெரியும் அவருக்கு. அப்புறம் திடீர்னு சார், குமரன் சார் வந்து, if you don't mind, ஒரு இது சின்ன ஒரு ஃபேவர். சொல்லுங்க சார் என்னன்னு. இந்த மாதிரி திருமதி செல்வம் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு கேரக்டர் வந்து ரீப்ளேஸ் பண்ண. அது அன்ஃபார்ச்சுனேட் அந்த கேரக்டர் வந்து I think படத்தில் ஏதோ பிஸியானதுனால அது வர முடியல. அந்த சுச்சுவேஷன் வாஸ் சச். நீங்கள் பண்ண முடியுமா? சின்ன கேரக்டர் தான், don't mistake. ஐயோ சார், என்ன சார் அப்படிலாம் சொல்லாதீங்க, உங்களுக்காக கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஏன்னா இண்டஸ்ட்ரியில பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து குமரன் சாரோட நடிக்கணும்னு ஆசை. இப்போ எப்படி ஒரு சினிமானா கேவி சாரோட நடிச்சுக்கணும்னு இன்ன வரைக்கும் பேர் இருக்கு. இல்லாதவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், ஐயோ நம்ம குருவோட சிகரமோட நம்ம நடிக்கலையேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சின்ன திரையில அஃப்கோர்ஸ் எல்லாருமே இருக்காங்க, but Kumaran sir is definitely different. அது ஒரு நடிச்சதுனால he was very impressed by that. என்னன்னா ரொம்பவே ஆஸ் கேபி சாரோட இது மாதிரியே வெரி நேச்சுரல். அந்த ஒரு ஆர்டிஃபிஷியலாக அவருக்கு பண்ணவே பண்ணா பிடிக்காது. ஓவரா நடிச்சா ஏ எதுக்கு நீ இது பண்ற, நார்மலா இருக்கல அதே மாதிரி இல்லை சார் அது கொஞ்சம் ஒன்றும் வேணாம், நீ எப்படி பண்ற. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா director our success formula I'm talking about. ஏன்னா அவர் வந்து ஜனங்களை வந்து அவ்வளோ ஸ்டடி பண்ணி வச்சிருக்காரு. அண்ட் அவரோட நாலேஜ் is amazing sir. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் ரீட் பண்ணுவார், நிறைய ஃபிலிம்ஸ் பார்ப்பாரு. அண்ட் not just நம்ம என்ன சொல்றது லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ், பட் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸும் வந்து நிறைய பார்ப்பார். So he's is also like என்ன சொல்றது ஒரு சின்ன ஒரு மினி என்சைக்ளோபீடியான்னு சொல்லலாம். எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் சார்ட்ட வந்து பதில் கிடைக்கும். ஸோ அவர்கிட்ட நீங்க ஆர்கியூமெண்ட்ல தோத்தே ஆகணும், வேற வழியே இல்லை. You have to sir, sir மன்னிச்சிருங்க சார், நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டேன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியது. But great experience. And இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு மறுபடியும் பை காட்ஸ் பிளெஸிங்ஸ் அண்ட் நாயகியில் வந்து இப்போ செகண்ட் வெர்ஷன் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரி முடிஞ்சு செகண்ட் போயிட்டு இருக்கு. அதுல வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு, ஆற்றல் அரசன் சொல்லிட்டு. அமேசிங் பர்ஃபார்மன்ஸ் அதுல இருக்கு. அண்ட் ஆற்றல் அரசன் ராஜுவோட டபுள் ஃபயர். அதான் சொல்லுவார்ல, நமக்கு கிடைச்சா ஆண்டவர் சொல்லலாம் பெருசு சின்னதால பெருசா மழையே கொட்டணும். அந்த மாதிரி சாரோட டைரக்ஷன்ல எனக்கு மறுபடியும் சான்ஸ் கொடுத்துருக்காரு. I should thank director Kumaran sir. And yes, coming back to my Sakalai
Sakalai.
Sakalai Ganesh sir, மூர்த்தி தான் எல்லாம் தெரியும். He was my pillar of strength in தெய்வ மகள்ல. ஏன்னா அந்த ராஜுங்கிற ஒரு கேரக்டரே வந்து ஒரு பாப்புலர் ஆனது வந்து மூர்த்தி கேரக்டர். ஸோ இந்த ராஜு மூர்த்தி கேரக்டர் தான் ரொம்பவே வந்து ஒரு ஃபேமஸான ஒரு இது. இப்போ எங்க போனாலும் சகலன்னு தான் கூப்பிடுவாங்க நம்மள. ஸோ நான் சகல, நான் சகல. ஸோ இந்த டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபேமஸ். இன்னைக்கும் போய் கேட்பாங்க, எங்க உங்க சகல காணாம சொல்லிட்டு. நாயகில அவங்க சகல நடிக்கிறாரு. ஐயோ சார் அவர் வேற கேரக்டர் நடிக்கிறார் சார், நான் வந்து வேற கேரக்டர் நடிக்கிறேன். ஆனா கூட தெய்வ மகள்ல நீங்க வருவீங்களா சார், நீங்களும் உங்க சகல வருவீங்களா, அந்த காம்பினேஷன் மறுபடியும் வரும், வரலாம் மேபி. ஸோ பார்க்கலாம். நாயகில கூட நம்ம மறுபடியும் சேர்ந்துட்டோம்னா செம்ம இதா இருக்கும். And is a fun loving person sir. Ganesh sir பொறுத்த வரைக்கும் அவர் பேசிக்கலி is director. அந்த டைரக்டரா ஸ்டைல் அதெல்லாம் இருக்கும். பட் நடிப்புன்னு வந்தப்போ he does not involve. அந்த டைரக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சார்கிட்ட விட்டுருவார், குமரன் சார் விட்டுருவார். என்ன குமரன் சார் கூட என்ன சொல்றாரோ அதே வந்து he will never argue with anybody. இல்லை, ஏன்னா ஒரு டைரக்டருக்கு தெரியும் என்ன டைரக்ஷன் பண்ண. பட் அவர் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக தான் பிஹேவ் பண்ணுவார். மிஸ்டேக் பண்ணா சாரி சார், டைரக்டர் சார் மன்னிச்சிருங்க எவ்வளோ சார் நீங்க வேற. ஸோ இது வந்து இது வெரி ஃபன் லவ்விங் பர்சன்.
இப்போ நிறைய பேர் டைரக்ஷனா இருக்கட்டும், ஆக்டிங்கா இருக்கட்டும், different types of technical field எதா இருக்கட்டும், வந்து இந்த ஃபீல்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு அரவிந்தோட பதில் என்ன?
ஆக்சுவலி யங்ஸ்டர்ஸோட பேரண்ட்ஸ்க்கு ப்ளீஸ் என்கரேஜ் தெம். அவங்க என்ன வேணும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து விட்டுணும். ஏன்னா அவங்களுக்கு அவங்க மைண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆகுது. முன்னாடி என்னன்னா ஒரு டாக்டர் ஆனோ, ஒரு இன்ஜினியர் ஆனோ, இல்லை ஒரு ஆர்கிடெக்ட் ஆனோ, அதுதான் இருந்தது. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் ஃபீல்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆயிருக்கு and the entire thing is digitalised. So இது வந்து not just one single field. இது ஆக்டிங் மட்டும் இல்லாமல் நிறைய இருக்குது இதுல. ஸோ அந்த பேஷனை தயவுசெய்து அவங்க ஸ்டாப் பண்ணாதீங்க. அவங்க என்ன விரும்புறாங்களோ, பசங்க என்ன விரும்புறாங்க, பாயா இருக்கட்டுமே கேர்லா இருக்கட்டுமே, அவங்க வந்து ஃபோட்டோகிராஃபி பிடிக்கலாம், மேபி கேமராமேன் ஆகலாம், எடிட்டிங் பிடிக்கலாம், எடிட்டர் ஆகலாம், டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆகலாம், டப்பிங் எடிட்டர் ஆகலாம், சவுண்ட் இன்ஜினியர் ஆகலாம். So many things. Actor of course அந்த இது இருந்ததுன்னா ஆக்டிங் ஆகலாம். So my thing is just go for it. உங்க பேஷனை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் கண்டிப்பா என்ன சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஹார்ட் ஒர்க் பேன்னு சொல்லுவாங்களே. ஸோ முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பா காட் bless you.
அரவிந்தோடைய ஃபேமிலியில ஒரு இப்போ ஒரு உங்க சன் வந்து இந்த ஃபீல்டுக்கு வராரு அந்த மாதிரி, இல்ல உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது வரலாம், இல்ல உங்க ஜூனியர்ஸ் யாராவது வரலாம், அந்த மாதிரி வரணும்னு நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள பத்தின அரவிந்தோட நிலைப்பாடு என்ன?
ஆமாம்,
என்கரேஜ் பண்ணுவாரா எப்படி?
டெஃபினெட்லி நான் என்கரேஜ் பண்ணுவேன். இன்ஃபேக்ட் என்னோட ஓன் சன் வந்து, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க.
ஓகே.
முதல் பையன் அபிஷேக் இப்போ ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கான். செகண்ட் சன் வந்து நகுல் 12th படிச்சுட்டு இருக்கான். அபிஷேக் பார்த்தீங்கன்னா மெயின்லி அவனுக்கு வந்து ஆக்டிங்க்குன்னா ரொம்ப பேஷன் இருக்கு. சின்னவனுக்கு ஆக்டிங் பண்ணியிருக்கான், அவன் ஆக்டிங் பண்ணலன்னு இல்லை, பட் அவனுக்கு வந்து இந்த பிஹைண்ட் the scenes ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு இந்த கேமரா எடுக்கிறது, யூடியூப்ல வீடியோஸ் பண்ணுறது சரி, எடிட்டிங்னா சரி, it's very good gamer. So அவனுக்கு வந்து it's all technically he is very strong person. So அவனுக்கு என்ன வேணுமோ அவனை வந்து நான் வந்து என்கரேஜ் பண்ணுறேன். Definitely he should do what he wants.
நடிகர் அரவிந்த் அப்படிங்கிறவர் இயக்குனர் அரவிந்தா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
டெஃபினெட்லி இருக்கு. எனக்கு டைரக்ஷன் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க பிரதர். இது என்னோட என்ன சொல்றது, மேபி ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் இதை பிளான் பண்ணலாம். எனக்கு ரொம்ப வருஷமாவே வந்து பிளான் இருக்கு. நான் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் ஃபார் சில்ட்ரனுக்காக.
ஓகே
ஸோ நான் ஒரு ஃப்ரெண்டோட சேர்ந்து பண்ணும்போது அவங்களோட ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் நான் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ அந்த ஒரு ஆசை எனக்கு கண்டிப்பாக இருக்குது, டைரக்ஷன் நான் டைரக்டர் ஆகணும்னு. I think definitely I will be. ஏன்னா எனக்கு சி ஆக்டிங் இருக்கு. இந்த நடிச்ச ஒரு 23 இயர்ஸ், இன்னொரு 5 இயர்ஸ் மேபி என்னோட ஆக்டிங் நான் வந்து நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன். Apart from that I also want to get into direction. And எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா டெஃபினெட்லி நான் பண்ணுவேன். ஏன் என் பையனை வச்சே நான் பண்ணுவேன்.
So that's a good question. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. Thank you so much.
இந்த கொரோனா இஷ்யூஸ், கொரோனா இஷ்யூஸ்ல நிறைய இப்போ லாக்டவுன்லாம் பண்ணதுல நிறைய பேருக்கு வந்து வாழ்வாதாரம் போச்சு,
ஆமா. ஆமா.
சம்பாதிக்கிற விஷயம் போச்சு, நிறைய கஷ்டப்பட்டாங்க.
ஆமா.
ஸோ இப்போ அவங்களுக்கு இப்போ வந்து லாக்டவுன்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு அவங்க கொரோனா இஷ்யூ சம்பந்தமா அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு சொல்றீங்க வியூவர்ஸ்?
அதே தான், கவர்மெண்ட் என்ன சொல்றாங்களோ, ஜஸ்ட் பி கேர்ஃபுல். இந்த ஸ்பெசிஃபிக்லி இந்த கொரோனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டேஞ்சரஸான விஷயம். இது வரைக்கும் நாங்கள் வந்து கேட்காத ஒரு டிசீஸ் அது. திடீர்னு வந்து எல்லாரையும் வந்து அட்டாக் பண்ணிருக்கு. And as everybody saying, safe, maintain distance, keep. அது நம்ம ஒன்றும் இல்லை, சின்ன வயசுல வந்து சொல்லுவாங்க, வீட்டுல வெளியே டேய் கை கால் கழுவிட்டு வாடான்னு சொல்லுவாங்க, பாட்டி சொல்லுவாங்கல்ல. அது வந்து ஜனங்களுக்கு வந்து இப்போதான் புரியுது.
இப்பதான்
எல்லாருக்கும் வந்து இந்த லாக்டவுன்ல என்னன்னா கஷ்டங்கிறது எல்லாருக்கும் புரிய வச்சிருக்கு. நிறைய பேர் வந்து இன்ஃபேக்ட் நானும் சரி, even I am not saying மற்றவங்களை பத்தி, நானும் ஒரு ஸ்பென்ஸ்டர். எனக்கு வந்து வெளில போய் படம் பார்க்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும்னு ரொம்ப இதாக இருந்தது. பட் பணத்தோட வேல்யூ இந்த ஒரு 4-5 மாசத்துல வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. Thanks to corona, இந்த வைரஸ், கிரேட் கோவிட்-19, அதோட வேல்யூ எல்லாருக்கும் புரிய வச்சிருக்கு. இந்த யங்ஸ்டர்ஸ்க்கும், that is even for பசங்க, என் பசங்களும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதுவும் கேட்கறதுனாலும் அவங்க யோசிச்சு கேட்பாங்க, "ச்சே, அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பண்ணணும்." அவங்களுக்கும் இது ரியலைஸ் ஆயிருக்கு. ஸோ நல்ல விஷயம் சொல்லுவாங்களே, இது எல்லாத்துலயும் ஒரு நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ கரோனா நம்ம கெட்டது பண்ணிருக்கு, இல்லை இல்லை, நல்லதும் பண்ணிருக்கு. இதுதான் நான் சொல்ல விரும்புறேன். And be safe and maintain distance and immunity power நல்லா இது பண்ணிக்கோங்க, பூஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக நல்லா தூங்குங்க. இதுதான் ரொம்ப முக்கியம்.
என்ன வியூவர்ஸ், நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம இந்த சேனல், இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பிரபலத்துடன் ஒரு நாள் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் வணக்கம்.
வணக்கம் நேர்களே, இது உங்களோட அரவிந்த். தெய்வமகள் ராஜுன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். MaliVas இந்த சேனலுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்துல ஒரு குட்டியூண்டு ஒரு பெல் இருக்கு. அந்த பெல்லை அப்படி தட்டி விட்டீங்கன்னா டிங்னு ஒரு சவுண்ட் வரும். அதை நீங்க ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் சப்ஸ்கிரைப் ஆயிடும்னு எனக்கு தெரியும். அண்ட் இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸ், நிறைய விஷயங்கள், நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறையவே வந்து இந்த சேனல் மூலியமா நாங்க காட்டுறோம். Please enjoy that and இந்த சேனலை நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. என்னோட நண்பர், என்னோட பிரதரோட சேனல் இது. And my best wishes to them. Good luck, MaliVas, and all the best. Cheers.